அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெயச்சந்திரன். ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி படிக்கிறேன். திருக்குறள் ஒப்பித்தல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லினிற்குப் பட்டு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது இன்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு தூவும் மழை. பொய்யாமை பொய்யாமை ஆற்றில் அறம்பெறச் செய்யாமை செய்யாமை நன்று. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. மலர்மிசை ஏகினால் மானடி சேர்ந்தார் நிழல்மிசை நீண்டு வாழ்வார். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். எப்பொருள் யார்யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சண்முகப்பிரியா. நான் ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படிக்கின்றேன். ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன். யாகாவார் ஆயினும் நாகாக்கு காவாக்கு சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. கொடுப்பதுவும் கெட்டார்க்கு சாய்வாய் மற்று அங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் எனக் கேட்டற்க. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. மலர்மிசை ஏங்கினால் மானடி சேர்ந்தால் நிலமிசை நீண்டு வாழ்வார். நன்றி மறப்பது நன்றன்று அன்றே மறப்பது நன்று. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜி பெசன்ட். ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, ஊனைமாஞ்சேரி, ஆறாம் வகுப்பு படிக்கின்றேன்.
திருக்குறள்.
திருக்குறள் ஒப்பித்தல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனின்கொல் வாலறிவன் நற்றார் தொழா எனில். மலர்மிசை ஏங்கினால் மானடி சேர்ந்தார் நிழல்மிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாரும் இடுமை இல. இருள்சேர் இறைவனையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தால் மாற்று. பொறிவாயும் ஐந்தவித்தான் பொய்த்தீ ஒழுக்கம் நெறிநின்றார் நீடு வாழ்வார். தனக்குவமை இல்லாதார் தான் சேர்ந்தார்க்கெல்லாம் மனக்கவலை மாற்றரிது. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளே வணங்காம் தலை. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தா இறைவனடி சேராதார். வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானமிழ்தாம் என்றுநாள் பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் விழுஉலகத்துள் உள்நின்று உடட்டும் பசி. ஏரின் உழவர் உழவர் புயலென்னும் வாழி வருங்கொற்றிக்கால். கெடுப்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்று அங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. விசும்பின் துளிவிழி அல்லாப் பசும்புல் தலைகாண்பு அரிது. நன்றி.